வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
படுகொலை செய்யப்பட்ட சிறுவரின் சடலத்துடன் உறவுகள் போராட்டம், போலீசாருடன் தள்ளுமுள்ளு. சட்டங்களை நடைமுறைப்படுத்த போலீசாருக்கு துணை நிற்போம், மாடு திருடும் கும்பலுக்கு எதிராக வேலணையில் ஆர்ப்பாட்டம். கொழும்பில் பாடசாலையின் மதில் வீழ்ந்து விபத்து, மூன்று மாணவர்கள் படுகாயம், ஒருவர் கவலைக்கிடம். கடவுச்சீட்டு விநியோக சேவைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தம், வெளியான அவசர அறிவிப்பு. மஸ்கெலியா கவரவில தோட்ட தொழிலாளர்களின் போராட்டம் வெற்றி, பணநீக்கம் செய்யப்பட்ட எட்டு பேருக்கு மீண்டும் வேலை. பிலியந்தலையில் அதிரடி, போதைப் பொருள் பாவித்த ஏழு பஸ் சாரதிகள் நடத்துனர்கள் கைது. சிஐடி பணிப்பாளர் பெயரில் உலா வருகின்ற போலி மின்னஞ்சல், பொதுமக்களுக்கு போலீசார் அவசர அறிவிப்பு. கொழும்பில் முதியவர்களை மயக்கி நகைகளை பறிக்கும் புதிய வகை மோசடி, நூற்று ஐம்பத்து மூன்று சம்பவங்கள் பதிவு. அம்பாறையில் இறைச்சி கடைகளுக்கு அதிரடி சீல், நுகர்வோரை ஏமாற்றிய வியாபாரிகளுக்கு எதிராக வழக்கு. மட்டக்களப்பில் சோகம், மின்சாரம் தாக்கி காட்டு யானை பலி, காணி உரிமையாளர் கைது.
அவை எமது தலைப்பு செய்திகள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். அல்லைப்பிட்டி பகுதியில் ஊர்காவற்துறை போலீசாரால் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சிறுவனுக்கு நீதி கோரி யாழ்ப்பாணத்தில் இன்று சடலத்துடன் முன்னெடுக்கப்பட்ட போராட்டம் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியது.
வட்டுக்கோட்டை சித்தங்கேணியில் அமைந்துள்ள சிறுவனின் இல்லத்தில் இன்று இறுதிச் சடங்குகள் நடைபெற்றன. தனது பிள்ளையை அநியாயமாக பறிகொடுத்த உறவினர்களின் அழுகுரல் அந்த பகுதியை சோகத்தில் ஆழ்த்தியது. இறுதிச் சடங்குகளின் பின்னர் எமது பிள்ளைக்கு நீதி வேண்டும், கொலைகார போலீசாரை கைது செய் போன்ற கோஷங்களை எழுப்பியவாறு உறவினர்கள் சிறுவனின் சடலத்துடன் வீதியில் இறங்கி போராட்டம் நடத்தினர். சிறுவனின் உடல் நல்லடக்கத்திற்காக சங்கரத்தை சந்தி வழியாக எடுத்துச் செல்லப்பட்ட போது அங்கு பெருமளவிலான வட்டுக்கோட்டை போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர். போலீசாரை கண்டதும் ஆத்திரமடைந்த உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் போலீசாருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். எங்களையும் சுடுங்கடா, எங்கட பிள்ளையை நாசமாக்கி விட்டீர்களே என்று கதறியெழுந்த தாய்மார்களும் உறவினர்களும் ஆபாசத்தில் போலீசார் மீது மண்ணை அள்ளி வீசி தமது எதிர்ப்பை தெரிவித்தனர். இதனால் போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டு அந்த இடத்தில் நீண்ட நேரம் பதட்டமான சூழல் நிலவியது.
பின்னர் மற்ற உறவினர்கள் தலையிட்டு நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். போலீசாரே கொலைகாரர்களாக மாறினால் தமக்கு யார் பாதுகாப்பு வழங்குவார்கள் என்று கேள்வி எழுப்பிய போராட்டக்காரர்கள் குற்றவாளிகளான போலீஸ் உத்தியோகத்தர் உடனடியாக கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினர். இந்நிலையில் சிறுவனின் உடல் பலத்த பாதுகாப்பு மற்றும் மக்கள் திரளுக்கு மத்தியில் நவாலி இந்து மயானத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது.
ஏன் ஐயா இந்த அராஜரிகம்? ஐயா, பொழுது அராஜரிகம் ஒழியணும் ஐயா. இந்த பச்சை பாலனுக்கு தலையில மூன்று வடி ஐயா.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
யாழ்ப்பாணம் தீவக பகுதிகளில் கால்நடைகளை திருடி சட்டவிரோதமான முறையில் இறைச்சியாக்கும் கும்பலை ஒழிக்க கோரி வேலணையில் இன்று பண்ணையாளர்களால் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
தீவகம் தெற்கு கால்நடை வளர்ப்போர் கூட்டுறவு சங்கத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த போராட்டம் இன்று முற்பகல் பத்து மணியளவில் வேலணை வங்களாவடி சந்தையில் ஆரம்பமானது. அங்கிருந்து வறிய பண்ணையாளர்களின் வாழ்வாதாரத்தை அளிக்காதே, ஊர் கூடி திருட்டை ஒழிப்போம், வாழ்வாதாரத்தை பறிக்காதே போன்ற கோஷங்களை எழுப்பியவாறு பண்ணையாளர்கள் நடைபவனியாக வேலணை பிரதேச செயலகம் வரை சென்றனர். போராட்டத்தின் நிறைவில் தமது கோரிக்கைகள் அடங்கிய மகஜரை வேலணை பிரதேச செயலாளர் தனபாலசிங்கம் ஆகியோரிடம் பண்ணையாளர்கள் கையளித்தனர். போராட்டத்தில் ஈடுபட்ட பண்ணையாளர்கள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் சில அதிர்ச்சிகரமான தகவல்களையும் பகிர்ந்து கொண்டனர். வேலணை பிரதேசத்தில் மட்டும் இதுவரையில் முப்பதாயிரத்துக்கும் அதிகமான மாடுகள் திருடப்பட்டு இறைச்சியாக்கப்பட்டுள்ளதாகவும் அல்லைப்பிட்டி பகுதியில் மட்டும் சுமார் நான்காயிரம் மாடுகள் களவாடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர். இந்த பகுதியில் நானூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட பதிவு செய்யப்பட்ட பண்ணையாளர்கள் மூலம் நாளாந்தம் இரண்டாயிரம் லிட்டர் பால் தென்னிலங்கைக்கு ஏற்றுமதி செய்யப்படுவதாகவும் இத்தகைய பலமான பொருளாதார கட்டமைப்பை இந்த திருட்டு கும்பல் சிதைத்து வருவதாக அவர்கள் கவலை தெரிவித்தனர்.
இலங்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் இருபத்தி ஒன்பதாம் இலக்க கால்நடை பாதுகாப்பு சட்டம் வலுவாக உள்ளது. ஆனால் அது முழுமையாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்றும் பண்ணையாளர்கள் வலியுறுத்தினர். மேலும் அண்மை காலமாக போலீசார் எடுத்து வருகின்ற கைது நடவடிக்கைகளை வரவேற்ற பண்ணையாளர்கள் திருட்டு கும்பலை முற்றாக ஒழிக்க சட்டம் ஒழுங்கு தரப்பினருக்கு தாம் முழு ஒத்துழைப்பையும் வழங்குவோம் என்று உறுதியளித்தனர்.
கொழும்பு பொருளையில் அமைந்துள்ள பாடசாலை ஒன்றின் பாதுகாப்பு சுவர் இடிந்து விழுந்ததில் மூன்று மாணவர்கள் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இந்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. கொழும்பு மாநகர சபைக்கு சொந்தமான மண் தள்ளும் இயந்திரம் ஒன்று குறித்த பாடசாலையின் பாதுகாப்பு சுவருடன் மோதியதாலேயே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இயந்திரம் சுவரில் மோதிய வேகத்தில் சுவர் சரிந்து விழுந்ததாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த விபத்தில் படுகாயமடைந்த மூன்று மாணவர்களும் உடனடியாக மீட்கப்பட்டு கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்கள் ஒரு மாணவரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதோடு அவர் தற்போது தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக தெரிய வருகின்றது. சம்பவம் தொடர்பில் வாகனத்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளை பொரளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
இலங்கையில் கடவுச்சீட்டு விநியோகிக்கும் சேவைகள் அனைத்தும் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களம் அறிவித்துள்ளது.
திணைக்களத்தின் பிரதான கணனி அமைப்பில் ஏற்பட்டுள்ள திடீர் தொழில்நுட்ப கோளாறு காரணமாகவே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக புதிய கடவுச்சீட்டுகளுக்கு விண்ணப்பித்தல் மற்றும் விநியோகித்தல் உள்ளிட்ட அனைத்து சேவைகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. கணனி அமைப்பு மீண்டும் வழமைக்கு திரும்பியவுடன் சேவைகள் உடனடியாக ஆரம்பிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது கணனி அமைப்பை சீர் செய்கின்ற பணிகள் போர்க்கால அடிப்படையில் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக திணைக்களத்தின் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டார். சேவைகள் வழமைக்கு திரும்பிய பின்னரே திணைக்களத்திற்கு வருகை தருமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இதுகுறித்து மேலதிக அறிவிப்புகள் விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
பயணிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் நோக்கில் பிலியந்தலை பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட விசேட சோதனையின் போது போதைப்பொருள் பயன்படுத்திய நிலையில் பணியில் ஈடுபட்டிருந்த ஏழு தனியார் பேருந்து சாரதிகள் மற்றும் நடத்துனர்கள் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளனர்.
நுகேகொடை தேசிய போக்குவரத்து மருத்துவ நிர்வாகம் மற்றும் பிலியந்தலை போலீசார் இணைந்து இன்று இந்த விசேட சோதனை நடவடிக்கையை முன்னெடுத்தனர். பிலியந்தலை பிரதான பேருந்து நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த தேசிய போக்குவரத்து மருத்துவ நிறுவனத்தின் விசேட பேருந்து ஒன்றில் வைத்து சுமார் ஐந்து மணி நேரம் இந்த பரிசோதனை முன்னெடுக்கப்பட்டது. பிலியந்தலை ஊடாக பயணிக்கின்ற மற்றும் அங்கிருந்த சேவை ஆரம்பிக்கின்ற நூற்று எழுபது சாரதிகள் மற்றும் நடத்துனர்கள் இதன்போது போதைப்பொருள் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டனர். அவர்களில் ஏழு பேர் போதைப்பொருள் பயன்படுத்தியிருப்பது உறுதி செய்யப்பட்டதை அடுத்து போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கெஸ்பவ நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். பிலியந்தலை போலீசார் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இவ்வாறான திடீர் சோதனைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும் என்று போலீஸ் தரப்பு மேலும் தெரிவித்துள்ளது.
சாமிமலை கவரவில்ல தோட்டத்தில் பணி நீக்கம் செய்யப்பட்ட எட்டு தொழிலாளர்களும் மீண்டும் வேலைக்கு அமர்த்தப்படுவார்கள் என தோட்ட நிர்வாகம் எழுத்து மூலம் உறுதியளித்ததை அடுத்து கடந்த பல நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வந்த உண்ணாவிரத போராட்டம் ஒன்று வெற்றிகரமாக நிறைவுக்கு வந்தது.
கடந்த மூன்றாம் தேதி தோட்ட முகாமையாளரின் பழிவாங்கும் செயலினால் தாம் பணிநீக்கம் செய்யப்பட்டதாக கூறி எட்டு தொழிலாளர்கள் சத்தியாகிரக போராட்டத்தை ஆரம்பித்தனர். இது பின்னர் கடந்த பத்தாம் தேதி முதல் உண்ணாவிரத போராட்டமாக வலுப்பெற்றது. பாதிக்கப்பட்ட தொழிலாளர்களுக்கு ஆதரவாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் மற்றும் பிரதி தலைவர் திகாம்பரம் ஆகியோர் களமிறங்கினர். ஹட்டன் போலீஸ் அத்தியட்சகர் அலுவலகத்தில் நடந்த பேச்சுவார்த்தையில் ஆறு பேரை மாத்திரம் வேலைக்கு எடுக்க நிர்வாகம் முன்வந்தது. ஆனால் எட்டு பேரை நிபந்தனையின்றி மீண்டும் வேலைக்கு அமர்த்த வேண்டும், இல்லையெனில் பாரிய போராட்டம் வெடிக்கும் என்று தமிழ் முற்போக்கு கூட்டணி விடுத்த கடும் எச்சரிக்கையினால் நிர்வாகம் இறங்கி வந்தது. நேற்று போராட்டத்தில் ஈடுபட்ட மூவர் மயக்கமுற்ற நிலையில் மஸ்கெலியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இதனால் அந்த பகுதியில் பதற்றம் அதிகரித்த நிலையில் இன்று காலை எட்டு தொழிலாளர்களையும் மீண்டும் வேலையில் அமர்த்துவதாக நிர்வாகம் எழுத்து மூலம் உத்தியோகபூர்வமாக அறிவித்தது. நீதி கிடைக்கும் வரையில் உறுதியுடன் போராடிய தமக்கு தோள் கொடுத்த ஏனைய தோட்ட தொழிலாளர்கள், தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைமைகள், ஹட்டன் போலீஸ் அத்தியட்சகர் மற்றும் மஸ்கெலியா போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஆகியோருக்கு தொழிலாளர்கள் தமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்தனர்.
கொழும்பு மாநகர சபை எல்லைக்கு உட்பட்டு குடியிருப்பாளர்களிடமிருந்து வசூலிக்கப்படும் தகன மற்றும் அடக்க கட்டணங்களை முற்றிலுமாக நீக்குவதற்கு கொழும்பு மாநகர சபை கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது.
உறுப்பினர்கள் தெரிவித்த கருத்துக்களின் அடிப்படையில் மேயர் இந்த முன்மொழிவை முன்வைத்துள்ளார். அதன்படி குறித்த முன்மொழிவின் மீது விவாதம் நடத்தப்பட்டுள்ளதுடன் அனைவரும் அதற்கு தங்கள் உடன்பாட்டை தெரிவித்தனர். இந்நிலையில் கொழும்பு மாநகர சபையின் கட்டுப்பாட்டில் உள்ள பொரளை, யாவத்தை, மாதம்பிட்டி மற்றும் கிருலப்பனை மயானங்களில் உள்ள கொழும்பு மாநகர சபையின் பகுதிகளுக்கு கொழும்பு மாநகர சபையால் சேவை செய்யப்படுகின்ற தகனம் மற்றும் அடக்கம் செய்வதற்கான கட்டணங்கள் முழுமையாக விலக்களிக்கப்படும். இதுவரையில் பத்தாயிரம் ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்பட்டது. இதன் காரணமாக குறைந்த வருமானம் ஈட்டுகின்றவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டார்கள் என்று கட்சி மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. விடி கேஷ் அண்ட் கேரி விடி சூப்பர் ஸ்டோரின் கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி பாரிஸில் லாச்சப்பல்.
வீதிகளில் செல்லும் முதியவர்களை நூதனமான முறையில் மயக்கமடைய செய்து அவர்களது தங்க நகைகளை கொள்ளையடிக்கும் பாரிய மோசடி கும்பல் ஒன்று குறித்து போலீசார் பொதுமக்களுக்கு அவசர எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
ராகம சந்தை பகுதிக்கு அருகிலுள்ள மாதா சுரூபத்திற்கு முன்பாக சென்று கொண்டிருந்த மூதாட்டியொருவர் இந்த நூதன மோசடிக்கு அண்மையில் பலியாகியுள்ளார். குட்டையான தோற்றமுடைய ஒரு வயதான பெண் பாதிக்கப்பட்ட மூதாட்டி அணுகி கைவைத்தியம் செய்பவர்கள் யாராவது இருக்கின்றார்களா என்று கேட்டு உரையாடலை தொடங்கியுள்ளார். தொடர்ந்தும் பேசிய அந்த பெண் தனது கணவர் சுரங்கம் ஒன்றில் வேலை செய்வதாக கூறி சிறிய காகிதம் ஒன்றில் சுற்றப்பட்ட இரண்டு கற்களை மூதாட்டியின் கையில் கொடுத்துள்ளார். அந்த கற்களை கையில் வாங்கி மூதாட்டி பார்த்து கொண்டிருந்த போது அவர் மெல்ல மெல்ல தனது சுயநினைவை இழந்துள்ளார். சிறிது நேரம் கழித்து மூதாட்டி தெளிவடைந்த போது அந்த பெண் அங்கிருந்து மாயமாகி இருந்ததுடன் மூதாட்டியின் கழுத்திலிருந்த தங்கச் சங்கிலியும் கொள்ளையிடப்பட்டிருந்தது. பாதிக்கப்பட்ட மூதாட்டி ராகம போலீஸ் நிலையத்தில் அளித்த முறைப்பாட்டை தொடர்ந்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதேபோன்ற பாணியில் மக்கள் ஏமாற்றப்பட்ட நூற்று ஐம்பத்து மூன்று சம்பவங்கள் பதிவாகியுள்ளது. இந்நிலையில் வீதிகளில் முன்பின் தெரியாத நபர்கள் வெளியே வந்து பேச முற்படும் போது மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறும் மற்றவர்கள் தருகின்ற காகிதங்கள், கற்கள் அல்லது பொருட்களை கையால் வாங்குவதையோ அல்லது முகர்ந்து பார்ப்பதையோ தவிர்க்குமாறும் சுற்றியுள்ள முதியவர்களுக்கு இத்தகைய மோசடிகள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளரின் பெயரை பயன்படுத்தி திட்டமிட்ட குழு ஒன்று போலி மின்னஞ்சல்களை அனுப்பி வருவதாக இலங்கை போலீசார் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் ஷானி அபேசேகரவின் பெயரை பயன்படுத்தி மிகவும் தந்திரமான முறையில் இந்த மின்னஞ்சல் தயாரிக்கப்பட்டுள்ளன. இதில் nation wide hold production twenty four seven போன்ற வாசகங்களும் பயன்படுத்தப்பட்டுள்ளன. பொதுமக்களை ஏமாற்றி பணத்தை சூறையாடுவது அல்லது அவர்களின் தனிப்பட்ட தகவல்களை திருடுவதுமே இந்த மோசடியின் முக்கிய நோக்கம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். நௌசி நாட்டாஜ் twenty at Gmail dot com, police dot C I D dot L K at Gmail dot com ஆகிய மின்னஞ்சல் முகவரிகளிலிருந்து வரும் செய்திகள் குறித்து பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இந்த மின்னஞ்சல் முகவரிகள் எவையும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு சொந்தமானவை அல்ல என்பதை காவல்துறை உறுதிப்படுத்தியுள்ளனர். உங்களின் வங்கி தகவல்கள், அடையாள அட்டை விவரங்கள் அல்லது கடவு சொற்களை இந்த மின்னஞ்சல்களுக்கு பதிலளிப்பதன் மூலம் வழங்க வேண்டாம். இத்தகைய சந்தேகத்திற்குரிய மின்னஞ்சல்களில் வரும் இணைப்புகளை கிளிக் செய்வதை தவிர்க்குமாறு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனின் நியமனத்தை சவாலுக்கு உட்படுத்தி தாக்கல் செய்யப்பட்டிருந்த அனைத்து அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் மீதான விசாரணைகளையும் நிறைவு செய்வதற்கு உயர்நீதிமன்றம் இன்று தீர்மானித்துள்ளது.
நீதிமன்ற தீர்மானத்தின் பின்னணி நீதியரசர்களான பிரீதி பத்மன் சூரசேனு, அச்சலு வெங்கப்புலி மற்றும் மஹிந்த சமயவர்த்தன ஆகியோர் அடங்கிய மூவரடங்கிய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் இந்த மனுக்கள் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. இதன்போது பின்வரும் முக்கிய காரணிகளின் அடிப்படையில் விசாரணைகளை முடிவுக்கு கொண்டுவர நீதிமன்றம் தீர்மானித்தது. இவ்வழக்கு தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களால் சமர்ப்பிக்கப்பட்டிருந்த சத்திய கடதாசியில் உள்ளடக்கப்பட்டுள்ள விடயங்கள் கவனத்தில் கொள்ளப்பட்டன. ஜனாதிபதியின் சமர்ப்பணங்களை அடிப்படையாக கொண்டு மனுதாரர் தரப்பினர் இந்த விசாரணையை முடிவுக்கு கொண்டுவர தமது இணக்கத்தை தெரிவித்தனர். தேசபந்து தென்னகோன் போலீஸ் மாதிபராக நியமிக்கப்பட்டமை சட்டவிரோதமானது என குறிப்பிட்டு கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை உட்பட பல தரப்பினரால் இந்த மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. முன்னதாக உயர் நீதிமன்றம் இடைக்கால தடையுத்தரவு பிறப்பித்திருந்த நிலையில் தற்போது புதிய அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை அடுத்து இந்த சட்ட நடவடிக்கைகள் முடிவுக்கு வந்துள்ளன.
சட்ட விதிகளை பின்பற்றாமல் நுகர்வோரை ஏமாற்றும் வகையில் செயல்பட்டு இறைச்சி வியாபாரிகளுக்கு எதிராக அம்பாறை மாவட்ட பாவனையாளர் அலுவல்கள் அதிகார சபை இன்று அதிரடி சட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது.
அம்பாறை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இறைச்சி வியாபாரிகள் முறைகேடுகளில் ஈடுபடுவதாக பொதுமக்கள் தரப்பிலிருந்து தொடர்ச்சியான முறைப்பாடுகள் கிடைத்தன. இதனையடுத்து அதிகார சபையின் புலனாய்வு அதிகாரிகள் இன்று விசேட சுற்றிவளைப்புகளை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கல்முனை மாநகர சபை எல்லைக்கு உட்பட்டு சாய்ந்தமருது, கல்முனை, நற்பிட்டி முனை, மருதமுனை ஆகிய பகுதிகளில் இந்த சோதனைகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டன. இந்த சோதனையின் போது பல வியாபார நிலையங்கள் பின்வரும் சட்ட விதிகளை மீறியது கண்டுபிடிக்கப்பட்டது. இறைச்சி விற்பனை நிலையங்களில் விலைப்பட்டியலை காட்சிப்படுத்தாமை, அங்கீகரிக்கப்பட்ட முத்திரை இடப்படாத தராசுகளை பயன்படுத்தி நுகர்வோரை ஏமாற்றியமை கண்டுபிடிக்கப்பட்டது. விதிமுறைகளை மீறிய வியாபாரிகளுக்கு எதிராக உடனடியாக வழக்கு தாக்கல் செய்ய அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தை மீறும் எவராயினும் தப்ப முடியாது என இதன்போது அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம் பிரசன்னம் பார்த்தல், திருமண பொருத்தம், திதி நட்சத்திர கணிப்பு, நல்ல நேரம் கெட்ட நேரம், ஒரு மணி நேரத்திற்குள் பதில், அவசர ஜோதிட சேவை.
மட்டக்களப்பு வெல்லாவெளி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு திக்கோடி பகுதியில் மின்சார தாக்குதலுக்கு உள்ளாகி காட்டு யானை ஒன்று உயிரிழந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது.
திக்கோடை புதிய வீட்டுத்திட்ட பகுதிக்கு அருகாமையில் நேற்றிரவு உணவு தேடி வந்த காட்டு யானை அங்கிருந்து விளைநிலங்களை பாதுகாப்பதற்காக அமைக்கப்பட்டிருந்த மின்சார வேலியில் சிக்கியுள்ளது. இதில் பலத்த மின்சார தாக்குதலுக்கு உள்ளான யானை சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளது. இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்த வெல்லாவெளி போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து விசாரணைகளை முன்னெடுத்தனர். சட்டவிரோதமான முறையில் மின்சார வேலி அமைத்ததாக கருதப்படும் காணியின் உரிமையாளரை போலீசார் நேற்று அதிரடியாக கைது செய்தனர். எனினும் ஆரம்பகட்ட விசாரணைகளின் பின்னர் அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். தற்போது வனவிலங்கு அதிகாரிகளின் ஒத்துழைப்புடன் வெல்லாவெளி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அண்மை காலமாக பேராதீவு பற்று மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் மனித யானை மோதல்கள் தீவிரமடைந்து வருகின்றன. விளைநிலங்களை பாதுகாக்க மின்சார வேலிகளை அமைப்பது யானைகளின் உயிருக்கு பெரும் அச்சுறுத்தலாக மாறியுள்ளது என சூழலியலாளர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். யானைகளின் உயிரிழப்பை தடுக்கவும் மனித யானை மோதல்களுக்கு நிரந்தர தீர்வு காணவும் அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வரலாற்று புகழ்மிக்க கந்தளாய் குளத்தின் இயற்கை அழகை ரசித்தபடி பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் உடற்பயிற்சி செய்வதற்கான புதிய திறந்தவெளி உடற்பயிற்சி உபகரணங்கள் குளக்கட்டு பகுதியில் நிறுவி தயார்படுத்தப்பட்டுள்ளன.
சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதையும் ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்குவதையும் நோக்கமாக கொண்டு இந்த விசேட திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குளக்கட்டின் இயற்கை சூழலுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாத வகையில் நவீன உடற்பயிற்சி சாதனங்கள் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக இங்கு அமைக்கப்பட்டுள்ளன. உடற்பயிற்சி நிலையங்களுக்கு கட்டணம் செலுத்தி செல்ல வசதியற்ற சாதாரண மக்களும் முதியவர்களும் குளத்தின் இதமான காற்றை சுவாசித்தபடி இலவசமாக உடற்பயிற்சி செய்ய இந்த முற்றம் ஒரு சிறந்த வாய்ப்பாக அமைந்துள்ளது. இது தற்போது அப்பகுதி மக்களின் மாலை நேர பொழுதுபோக்கு மையமாகவும் உருவெடுத்துள்ளது.
அரசாங்கத்தினால் பெரும் தொகை செலவில் அமைக்கப்பட்டுள்ள இந்த பொதுச் சொத்துக்களை சேதப்படுத்தாமல் முறையாக பயன்படுத்துமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். ஹந்தலாய் குளக்கட்டின் எழில்மிகு சூழலில் அமைக்கப்பட்டுள்ள இந்த புதிய உடற்பயிற்சி முற்றம் அப்பகுதிக்கு ஒரு புதிய பொலிவை தந்துள்ளதாக சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
கிளிநொச்சி வேரவிலை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி சோமசுந்தரம் கமலாசினி அவர்கள் பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் அளவெட்டியை பிறப்பிடமாகவும் மாத்தளை, கொழும்பு ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திருமதி திருமகள் ராமச்சந்திரன் அவர்கள் பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் வேலணை இரண்டாம் வட்டாரம் சரவணை மேற்கை பிறப்பிடமாகவும் ஜெர்மனியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு விஜயரத்னம் நித்தியானந்தன் ராசு அவர்கள் பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை அன்று லண்டனில் காலமானார். யாழ்ப்பாணம் இளவாலை சென்ட் ஜூடை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு பிலிப் மரியதாஸ் அவர்கள் பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Samugam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூகம் மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.